ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிக்க ரமதான் மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த ரமதான் மாதம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக மாறி அல்லாஹ்விடத்திலே சாலிஹான மனிதர்களாக மாறுவதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் இதில் ஏற்படுத்தியிருக்கின்றான். இந்த ரமதான் மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடிய நாம் இந்த நோன்புக்கென்று சில ஒழுக்கங்கள் இருக்கின்றது. அந்த ஒழுக்கத்தை நாங்கள் பேண வேண்டும். அதிலே முதலாவது தான் இந்த நோன்பு நாங்கள் அல்லாஹ்வுக்காக பிடிக்கின்றோம். இஹ்லாஸோடு தூய உள்ளத்தோடு அல்லாஹ்வுடைய கட்டளையை அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி நான் இந்த நோன்பை நோக்கிறேன் என்ற நியத்து நமக்கு இருக்க வேண்டும். இந்த நோன்பினூடாக நமக்கு புகழையோ பெருமையையோ யாருடைய ஆதரவையோ யாரும் என்னை நோன்பாளி என்று சொல்ல வேண்டும் என்ற நோக்கம் நமக்கு இருக்கக்கூடாது. எனவே நம்முடைய நியத்தில் யாருக்கும் நாங்கள் பங்கு கொடுக்கக்கூடாது. இதை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக நாங்கள் பதித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாங்கள் இந்த நோன்புக்காக நாங்கள் சகர் செய்கின்றோம். சகர் செய்கின்ற நேரம் என்னென்று சொன்னால், ஃபஜ்ருடைய அதானுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பத்து நிமிஷங்களுக்கு முன்னாடி நாங்கள் சகர் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இரவு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு படுக்கிறது, ஃபஜ்ரும் தொழுகிறதில்லை, இது வந்து நோன்பு கிடையாது. உண்மையிலே பன்னெண்டு ஒரு மணிக்கு நாங்கள் சாப்பிட்டாலும் ஃபஜ்ருக்கு முன்னாடி எழும்பி ஒரு சாதாரண ஒரு வஜப ஹஃபீஃபா, ஒரு சாதாரண ஒரு சாப்பாடை அவர் சாப்பிட்டு நாங்கள் அந்த சகரை நாங்கள் செய்ய வேண்டும். தசஹரு, நீங்கள் சகர் செய்யுங்கள், அதிலே அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்து வைத்திருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சகரை பிற்படுத்த சொல்லியிருக்கிறார். அதே போன்று நோன்பு திறக்கின்ற நேரத்திலும் கூட நாங்கள் வேலை பளு காரணமாக வேறு வேறு வேலை காரணமாக நோன்பு திறப்பதை நாங்கள் பிற்படுத்தக்கூடாது. ஒரு ஆறரை மணிக்கு நோன்பு திறக்கும் என்றார், ஆறரை முக்காலுக்கு ஏழு மணிக்கு நம்ம விரும்பி படுத்தெலும்பி அப்படி நாங்கள் செய்யக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நோன்பு பிடிக்கின்ற சமூகம் அந்த நோன்பை உரிய நேரத்தில் நோன்பு திறக்கும் போதெல்லாம் அவர்கள் நலவிலே ஹைரிலே இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று நோன்பிலே நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒழுக்கங்களில் ஒன்றுதான், ஒவ்வொரு ஒரு நோன்பாளியும் நோன்பு திறக்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு ஒரு துவா இருக்கின்றது. அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் விடுவதில்லை. எனவே நோன்பு திறக்கின்ற நேரத்திலே நாங்கள் ஏனைய பேச்சுக்களை நிறுத்தி கொண்டு எங்களுக்கு தேவையானது அந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்க வேண்டும். அதே போன்று ஒரு நோன்பாளி தன்னுடைய நாவு தன்னுடைய உடல் உறுப்புகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாவினால உடல் உறுப்புகளாலோ எந்த விதமான அபகீர்த்தியும் தவறுகளும் பிறருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எங்களை ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதே போன்று ஒரு நோன்பாளி அவருடைய நல்ல பண்புகளை, அஹ்லாக், அழகான குணங்களை அவர் வெளிப்படுத்த வேண்டும்.
சண்டை சச்சரவு வராமல், யாரை நோவினப்படுத்தாமல் அழகான குணங்களை அவர் அந்த நோன்பு பிடித்திருக்கக்கூடியவர் அவர் வெளிப்படுத்த வேண்டும். நாங்கள் நோன்பு பிடித்திருப்பதை போன்று இன்னும் நோன்பு பிடித்தவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும். ஒரு நோன்பாளி நோன்போடு இருந்து கொண்டு செய்கின்ற சதக்கா அல்லாஹ்விடத்தில் உயர்வானதாக இருக்கிறது. அதிலே விசேஷமாக நோன்பு திறப்பவர்களுக்காக நாங்கள் அந்த உதவியை செய்யும் பொழுது அந்த நோன்பு பிடித்தவருக்கு என்ன நன்மையோ அதே நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்கின்றான். அதே போன்று இந்த நோன்புடைய காலத்தில் நோன்பு பிடிக்க வேண்டும், குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும், இரவிலே நின்று வணங்க வேண்டும். இந்த நோன்புக்காக நான் ஆர்வப்பட்டேன், இந்த நோன்புக்காக என்னை மாற்றிக்கொண்டேன், இந்த நோன்புக்காக நான் இன்னென்ன வணக்கங்களை மேலதிகமாக நான் அதிகப்படுத்தி கொண்டேன் என்ற நிலைமை நம்மள் இருக்க வேண்டும். நோன்பு வந்ததுக்காக எந்த மாற்றமும் இல்லாமல் இந்த சாப்பிடாமல் உண்ணாமல் இருப்பது மாத்திரம் இருக்கக்கூடாது. நோன்பு நோற்ற நான் குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, அதிகமாக தொழுவது அல்ல, அது இந்த விஷயங்கள் எல்லாம் அதிகப்படியாக நடத்தி இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஆசை வைக்க வேண்டும். இந்த நோன்புடைய இறுதி பத்தில் ஏத்திகாஃப் இருப்பதற்கு குறைஞ்சது ஒரு நாளாவது அல்லாஹ்வுக்காக ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய சூழலை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நோன்பு முடிவதற்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரும் தௌபாவும் செய்து கொண்டே நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாங்கள் செய்திருக்க பல வருஷங்கள் நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். சில பாவங்களை செய்திருப்போம், இந்த கடல் நுரையளவுக்கு வருகின்ற அளவுக்கு நாங்கள் செய்திருப்போம். அப்படி இருந்தாலும் அதனை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று சொல்கிறான். எனவே இந்த நோன்பிலே நாங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்புக்காக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே இன்னும் ஒரு சில வினாடிகள் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே கையேந்து துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.